இன்று நாம் எப்படி ஒரு ஆய்வேட்டினை சமர்ப்பிக்கிறோமோ அந்த தன்மையில் சிறிதும் மாறாமல் அந்த ஆய்வு நூல்களை வெளியிடுகின்ற ஒரு முறைமையை வந்து பெ. சுந்தரம் பிள்ளை கொண்டிருக்கிறார். இவருடைய இந்த வரலாற்று அறிவுத்திறத்தை உணர்ந்த அன்றைய ஆங்கிலேயர்கள் கேரள அரசு செலுத்த வேண்டிய கப்பத்தொகையிலிருந்து ரூபாய் 10,000 வந்து அவருக்கு ஆய்வுத் தொகையாக வழங்க சொல்லி, அடுத்ததாக இப்படிப்பட்ட பல்வேறு அறிவுப்புலம் சார்ந்த அந்த பெ. சுந்தரம் பிள்ளை சமகாலத்தில் எவ்வாறு எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய அறிவிற்கு அந்த சமகாலம் எத்தகைய அங்கீகாரத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும். பாடுகின்ற இந்த தமிழ்தாய் வாழ்த்து என்பதை நாம் ஒரு கடவுள் வாழ்த்து, ஒரு மொழி வாழ்த்து என்கின்ற ஒரு குறுகிய நிலையில் நாம் அதை பார்க்காமல், ஒரு திராவிட இனத்திற்கும் திராவிட மொழிக்குமான manonmaniam பெ. சுந்தரம் பிள்ளை, அதாவது தமிழியல் ஆய்வின் ஒரு முன்னோடியாக தன்னைத்தானே உருவாக்கி கொண்டு பிறகு அந்த ஆய்வுக்கு தலைவராகவும் ஒருவர் இருந்தார் என்றால் அவர்தான் manonmaniam பெ. சுந்தரம் பிள்ளை. ஏனென்றால் அவர் சைவ புலமை பாரம்பரியத்தை சார்ந்தவராக இருக்கிறார். இந்த இடத்தில் சைவ புலமை பாரம்பரியம் என்பது ஒரு முக்கியமான தமிழியல் ஆய்வில் முக்கிய இடத்தினை வந்து வகிக்கிறது. அதாவது சைவம் என்ற சமயத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு காலனிய கால ஆய்வுகளையும் தத்துவங்களையும் பின்பற்றி தன்னுடைய சைவ நூல்களையும் நாங்கள் அழைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சைவ புலமையாளர்களுக்கு முதன்மையாக விளங்கியவர் manonmaniam பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள். அந்த manonmaniam பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஒரு 3 துறைகளில் வந்து அவர் முக்கியமான ஒரு பங்களிப்பினை செஞ்சிருக்கிறார். வரலாறு, தத்துவம், ilakkiyam ஆகிய 3 துறைகள். ஆனால் அந்த 3 துறைகளில் அவர் வளருவதற்கு அடிப்படையாக அவருடைய கல்வி புலம் வந்து அவருக்கு ஆணிவேராக அமைந்தது. அவருடைய பெற்றோர்கள் பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மாள் ஆவர். அவருடைய இந்த இளமை கால கல்வியை வந்து அவருடைய தந்தையே பெரும்பாலான நூல்களை வந்து அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏறக்குறைய ஒரு 12 வயதில் அவர் பெரும்பாலான தமிழ் இலக்கிய நூல்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தவராக, அறிவில் சிறந்தவராகவே அந்த வயதிலேயே இருந்திருக்கிறார். அவருடைய தந்தை பெருமாள் பிள்ளை அவருக்கு இள வயதிலேயே ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, நன்னெறி, நீதிநெறி விளக்கம் போன்ற நீதி நூல்களையும், தேவாரம், திருவாசகம் முதலிய அருள் நூல்களை, இன்று நாம் bakthiilakkiyam சொல்றோம், ஆனா அவர் வந்து அந்த இடத்துல அங்க அருள் நூல்கள் அப்படின்னு தான் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அருள் நூல்களையும் thirukural, நாலடியார் போன்ற அறிவு நூல்களையும் தன்னுடைய 12 வயதிலேயே அவர் திறம்பட கற்றிருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் நாமெல்லாம் எம்ஃபில், பிஹெச்டி படிக்கும் பொழுதுதான் நமக்கு உதவித்தொகை கிடைக்கும். ஆனால் அவர் 10ஆம் வகுப்பிலேயே அந்த மாநில அந்த கேரளா மாநிலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வந்து அவர் முதன்மையான மதிப்பெண்ணை பெற்றதனால் அப்பொழுதிலிருந்து அவர் கல்லூரி படிப்பு முடியும் வரை ரூபாய் 8 ரூபாயை வந்து அவர் வந்து மாதாந்திர ஊக்கத்தொகையாக அவர் பெற்று வந்து தன்னுடைய கல்வியை அவர் நிறைவு செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் Manonmaniam பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஒரு 42 ஆண்டுகள் தான் தன்னுடைய வாழ்ந்துள்ளார். அதில் 21 ஆண்டுகளை வந்து தன்னுடைய ஆய்வுக்காகவே அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார். அதாவது தன்னுடைய 21வது வயதில் அவர் வந்து திருவனந்தபுரம் சமஸ்தான கல்லூரியில் வந்து வரலாற்றுத்துறை பேராசிரியராக அவர் வந்து தன்னுடைய பணியை வந்து அவர் தொடங்குகிறார். அவர் வரலாற்றுத் துறையில் எத்தகைய பங்களிப்பை செய்தார்கள்? இரண்டு முக்கியமான பங்களிப்பை அவர் வந்து அது செஞ்சிருக்கிறார். அதாவது அவருடைய வரலாற்று ஆய்வுக்கு அதாவது அடிப்படை ஆதாரபூர்வமான ஒரு நூல்களாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த திருவிதாங்கூர் மன்னர் வரலாறையும் thirunanasambanthar கால ஆராய்ச்சியையும் நாம் குறிப்பிட முடியும். இந்த thirunanasambanthar கால ஆராய்ச்சி என்பது நம்முடைய கிறித்துவ கல்லூரி இதழ்களில் வந்து கட்டுரையாக வெளியே வந்துள்ளது. பின்னர் அது நூல் வடிவமும் பெற்றிருக்கிறது. அதில் வந்து அவர் இரண்டு விதமான ஆய்வு முறைகளை வந்து அவர் அடிப்படையாக கொண்டு அந்த ஆய்வினை நிகழ்த்தியுள்ளார். இந்த ஆய்வு அணுகுமுறைதான் பெ. சுந்தரம் பிள்ளை ஆய்வு திறத்தில் எத்தகைய நிலைப்பாட்டினை கொண்டிருக்கிறார் என்பதற்கு மிக அடிப்படை ஆதாரமாக உள்ளதாக நான் புரிந்து கொள்கிறேன். அதாவது சமுதாயவியல் அணுகுமுறையையும் மூலப்படிவ அணுகுமுறையையும் தன்னுடைய ஆய்வுக்கு அடிப்படையான ஆய்வு முறைமைகளாக அவர் கொண்டிருக்கிறார். சமுதாயவியல் அணுகுமுறை என்பது ஒரு இலக்கியத்தை அணுகுகின்ற பொழுது அந்த இலக்கியம் தோன்றிய சமுதாய சூழலையும் இவ அணுகுமுறையின் மூலம் அவர் உறுதிப்படுத்துகிறார். அதாவது மூலபாடத்திறன் ஒரு படைப்பின் பல்வேறு பதிப்புகளில் காணப்படும் பிழைகளையும் குழப்பங்களையும் நீக்கி படைப்பாசிரியர் உண்மையாக எழுதியது எது என்பதை அந்த இலக்கிய படைப்பை கூர்ந்து கவனித்து நிறுவும் முயற்சி என குறிப்பிடப்பட்டது. அப்ப இந்த சமுதாயவியல் அணுகுமுறையையும் மூலப்படிவ அணுகுமுறையையும் அடிப்படையாக கொண்டுதான் அவர் thirunanasambanthar கால ஆராய்ச்சி என்கின்ற அந்த ஆராய்ச்சியை அவர் நிகழ்த்தியுள்ளார். ஏனென்றால் தமிழ் இலக்கியத்தில் ஆய்வு முறைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு நாம் ஒரு ஆதாரமாக இன்று ஆய்வாளர்களுக்கு குறிப்பிடப்படுகின்ற நூல் வந்து இந்த thirunanasambanthar கால ஆராய்ச்சி. இந்த சைவ புலமையாளர்களில் இந்த சுந்தரம்பிள்ளையை பின்பற்றி பிற்காலத்தில் மாணிக்க வாசகர் காலத்தை குறித்து மறைமலை அடிகளும் காசு பிள்ளை போன்றவர்களும் பல்வேறு ஆய்வர் அதாவது நாயன்மார்களை பற்றியும் காலங்களை பற்றியும் தமிழ் இலக்கிய வரலாற்றையும் எல்லாம் எழுதியுள்ளார்கள். அவர்களுடைய இந்த ஆய்வுகளுக்கு எல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தது பெ. சுந்தரம்பிள்ளையினுடைய இந்த ஆய்வு அணுகுமுறைதான் என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இவர் நிகழ்த்திய அந்த சம்பந்தர் கால ஆராய்ச்சியை பற்றி பிற்காலத்தில் பல்வேறு காலங்களில் பல்வேறு ஆய்வுகள் நிகழ்ந்தாலும் அந்த ஆய்வுகளில் பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றத்தையும் யாராலும் வெளியிட முடியவில்லை. அதுவே இவருடைய ஆராய்ச்சியினுடைய நிலைப்பேற்றிற்கு மிக தக்க ஆவணமாகவும் பிற்காலத்தில் அமைந்துள்ளது. இப்படியாக அந்த திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி அப்படி என்பதை மிக தீவிரமான ஒரு ஆராய்ச்சியாக அவர் மேற்கொண்டுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் திருவிதாங்கூர் மன்னர் கால அந்த அரசர்கள், அதாவது நம்ம manonmaniam sundaram பிள்ளையினுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால் ஒரு 21 வயதுக்கு அப்புறம் 1876ஆம் ஆண்டில் அவர் வரலாற்றுத்துறை பேராசிரியராக இருக்கிறார். 1870இல் தற்போதைய இந்து கல்லூரி என்கின்ற இந்திய துறவியம் கல்லூரியில் வந்து பணியாற்றுகிறார். 1879இல் மகாராஜா மன்னர் கல்லூரிக்கு மீண்டும் இந்து கல்லூரியிலிருந்து அங்கு பணியாற்ற செல்கிறார். ஆனால் அந்த கல்லூரி படிப்புகளுக்கு இடையே 1880இல் தான் அவர் தன்னுடைய முதுகலை தத்துவ பத்திற்கான பட்டத்தினை அவர் பெறுகிறார். இந்த 1882இலிருந்து 85வது காலகட்டத்தில் அந்த திருவனந்தபுரம் அந்த சமஸ்தானத்தில் உள்ள பிறவகை சிரஸ்தார், அதாவது ஒருவர் திவான் அப்படிங்கிற அந்த பதவிக்கு போகணும்னா பல படிநிலையான அந்த பதவிகளை எல்லாம் வகித்து விட்டு அதற்கு அப்புறம் தான் திவான் அப்படிங்கிற அந்த பதவிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட படிநிலை பதவிகளில் ஒன்றுதான் அந்த பிறவகை சிரஸ்தார். இது வந்து manonmaniam சுந்தரனாருக்கு ஓப்பில்லாத ஒரு பதவி. அந்த காலகட்டத்தில் வேறு வழி இல்லாமல் அந்த மன்னர்களினுடைய ஆணைக்கு இணங்க அவர் அந்த பதவியை ஏற்று 1882இலிருந்து 1085 வரை அந்த பதவியை வகித்தார். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து கேரள மன்னர்களினுடைய ஆய்வுகளை பற்றியெல்லாம் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அவர்களுடைய, அதாவது அந்த மன்னர்கள் யார் யார் எந்தெந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஆய்வுகளை மேற்கொண்டார்கள், அதை வந்து ஒரு வரலாற்று பூர்வமாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை வந்து அவர் எடுத்தார். அப்போ அது அதற்கான அடிப்படையான காலகட்டமாக அந்த 1882இலிருந்து 85ங்கிறது இருக்கிறது. இதே காலகட்டத்தில் அவர் சட்டத்தில் வந்து பட்டங்களை பெறவில்லை. ஆனால் சட்டங்கள் சம்பந்தமான பல்வேறு நூல்களை எல்லாம் அவர் இந்த காலகட்டத்தில் தான் படித்தார். அப்போ அந்த 1882 to 85 காலகட்டத்தில் அவர் திருவிதாங்கூர் அரசு அந்த கல்வெட்டு ஆராய்ச்சி துறையினை வந்து பற்றி பல்வேறு இடங்கள்ல வந்து கல்வெட்டுகளை அந்த மன்னர்களினுடைய காலமுறையை அறிவதற்காக பல்வேறு இடங்களை கல்வெட்டுகளை தேடி செல்கிறார். அப்பொழுது பல்வேறு இடர்களை அவர் சந்திக்கிறார். கல்வெட்டுகளை தேடுவதிலும் அதை படியெடுப்பதிலும் அதிலிருந்து தரவுகளை சேர்ப்பதிலும் அவர் மிகுந்த இன்னலுக்கு உள்ளாகிறார். இதையெல்லாம் அந்த அரசாக்கு தெரிவித்து பிற்காலத்தில் ஒரு கல்வெட்டுத்துறை சார்ந்த ஒரு அமைப்பை நிறுவி அதனுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார். அப்படி அந்த கல்வெட்டு திருவிதாங்கூர் மன்னர் பற்றிய அந்த கல்வெட்டு ஆராய்ச்சி நூலானது 4 இயல்களாகவும் பின்னிணைப்பு கொண்ட ஒரு பகுதியாகவும் அது இருக்கிறது. அந்த 4 இயல்கள் வந்து திருவிதாங்கூர் மன்னர் கால பண்டைய வரலாறுகள், 4 மற்றும் 5ஆம் மலபார் நூற்றாண்டுகளில் பண்டைய திருவிதாங்கூர் மன்னர் வரலாறு, 6ஆம் மலபார் நூற்றாண்டில் பண்டைய திருவிதாங்கூர் வரலாறு, பலவிதமான திருவிதாங்கூர் கல்வெட்டுகள் என்ற அடிப்படையில் அதனுடைய இயல்களை அமைத்து அதற்கு பின் அதனுடைய பின்னிணைப்புகளாக அதற்குரிய கல்வெட்டுகளின் மூல வாக்கியம், திருவிதாங்கூர் பண்டைய மன்னர்களின் வரலாறு ஒரு பார்வை, some early sovereigns of Travancore அப்படிங்க அந்த இந்த ஆய்வுகளுக்கு இதையெல்லாம் யார் ஒரு மதிப்பீடு செய்கிறார்? டாக்டர் ராபர்ட் ஹார்வி என்பவர் இவருடைய இந்த ஆய்வுகளை பற்றியெல்லாம் ஒரு மதிப்பீடு செய்து அந்த மதிப்பீடும் அதனுடைய பின்னணிப்பாக இணைக்கப்பட்டிருக்கிறது. ராபர்ட் ஹார்வியினுடைய வாழ்க்கை வரலாறும் அதில் வந்து ஒரு பின்னணிப்பாக கொடுக்கப்பட்டது. அப்போ ஒரு வரலாற்று நூலை வந்து எப்படியெல்லாம் இதே ஒரு தன்மையை வந்து நாம் அவருடைய நூற்தொகை விளக்க நூலிலும் நாம் காணப்படும். இன்று நாம் எப்படி ஒரு ஆய்வேட்டினை சமர்ப்பிக்கிறோமோ அந்த தன்மையில் சிறிதும் மாறாமல் அந்த ஆய்வு நூல்களை வெளியிடுகின்ற ஒரு முறைமையை வந்து பெ. சுந்தரம் பிள்ளை கொண்டிருக்கிறார். அதே போல அந்த காலகட்டத்தில் நூலுக்கு வந்து ஆங்கிலத்தில், அதாவது ஆங்கிலேயர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் ஆங்கில நூலினுடைய உட்பகுதியெல்லாம் தமிழில் இருந்தாலும் எல்லா நூல்களுக்கும் முன்னுரையை வந்து ஆங்கிலத்தில் எழுதி அதன் பின்னர் தமிழிலும் முன்னுரை எழுதி வெளியிடுகின்ற ஒரு வழக்கம் வந்து இந்த இவருடைய நூல்களில் இருந்து அந்த தன்மையை நாம் காண முடிகிறது. இப்படியாக ஒரு வரலாற்று ஆய்வினை எப்படி நிகழ்த்த வேண்டும், அந்த தரவுகளை எப்படி சேகரிக்க வேண்டும், அந்த தரவுகளுக்கு எப்படி ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று பல நிலைகளில் ஒரு வரலாற்றுக்கு ஒரு முன்னோடியாக பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் திகழ்ந்தார். இவருடைய இந்த வரலாற்று அறிவுத்திறத்தை உணர்ந்த அன்றைய ஆங்கிலேயர்கள் கேரள அரசு செலுத்த வேண்டிய கப்பத்தொகையிலிருந்து ரூபாய் 10,000 வந்து அவருக்கு ஆய்வுத் தொகையாக வழங்க சொல்லி காலத்துல வந்து அவர் உத்தரவும் பிறப்பித்தது என்பது அவருடைய அந்த ஆய்வு திறத்திற்கு ஒரு பெரிய சிறப்பான ஒரு நிகழ்வாகவும் உள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக தத்துவத்துறை சார்ந்து, அதாவது சுந்தரம் பிள்ளை அவர்கள் நீண்ட காலம் எதில் அதாவது ஒரு பணியாற்றினது எந்த துறையில் என்றால் அவர் ஒரு தத்துவத்துறை பேராசிரியராகவே தான் ஏறக்குறைய 1885லிருந்து 1900 இறக்கும் வரை அவர் அந்த திருவிதாங்கூர் மகாராஜா மன்னர் கல்லூரியிலே தத்துவத்துறை பேராசிரியராகத்தான் அவர் இருந்துள்ளார். அவருடைய தத்துவத்துறையை வந்து ஒரு நூற்தொகை விளக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு நூலினை வந்து எழுதியிருக்கிறார். அந்த நூற்தொகை விளக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த காலகட்டத்தினுடைய காலனிய கல்வியாளர்களினுடைய தத்துவ சிந்தனைகளையும் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து சமகாலத்தில் நாம் ஒரு தமிழ் இலக்கியத்தை எப்படியெல்லாம் படிக்க வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவு நிலையில் தொடங்கி அந்த நூல்களை வந்து அவர் பகுத்து சொல்லி இருக்கிறார். அந்த நிலையில் வந்து அவர் வந்து அறிவை வந்து மூன்று வகையாக பகுத்து கொள்கிறார். பேரறிவு, சிற்றறிவு, புலனறிவு. அந்த பேரறிவு என்பது ஒரு மதநூல் தொடர்பான சமயங்கள் சம்பந்தமான விஷயங்களை பேசுவது பேரறிவு என்று சொல்கிறார். அதில் வந்து எந்த சமயமோ எதுவுமே அதில் அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் மற்றபடியான நம்ம ஏற்றுகின்ற நூல்களை எல்லாத்தையும் அந்த சுற்றறிவு அப்படிங்கிற அந்த வகைக்குள்ள அவர் வந்து வகைப்படுத்துகிறார். அந்த சிற்றறிவையும் வந்து அவர் மூணு வகையாக பிரிக்கிறார். முதல் நூல், வழிநூல், சார்பு நூல். இந்த முதல் நூல்ல வந்து ஒரு 6 வகைகளை வந்து அவர் சொல்றார்.
தத்துவ நூல், கணித நூல், சக்தி நூல், ரசாயன நூல், உயிர் நூல், உளநூல். அடுத்தது வழிநூல்ல ஒரு 3 வகைகளை சொல்கிறார். அதாவது சோதிட நூல், பௌமிய நூல், வியாகரணம் இவை போல்வன. சார்பு நூல் அப்படிங்கிறதுலயும் ஒரு 5-6 வகைகளை சொல்றார். தருக்க நூல், தரும நூல், சிற்ப நூல், நாவிகம், தனுர்வேதம், ஆயுர்வேதம் என்பன. இப்ப அந்த சிற்றறிவுகள்ல தான் நாம் இன்றைக்கு நாம் பெரும்பாலும் நிகழ்த்துகின்ற ஆய்வுகளினுடைய அந்த பொருண்மைகளை எல்லாம் அவர் அந்த சிற்றறிவு அந்த பொது நூல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் அவர் வந்து அந்த வகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. அடுத்தது கலைநூல் அல்லது புலனறிவு மூலம் நாம் இயற்றுகின்ற நூல்களை பொதுக்கலை, யோகக்கலை என்று 2 வகையாக பிரிக்கிறார். அந்த பொதுக்கலையை 2 வகையாக பிரித்து சாதாரண கலை, நற்கலை என்றும், யோகக்கலையை அஷ்டாங்க யோகம், ஞான யோகம் என்றும் வகைப்படுத்துகிறார். இதில் உள்ள அந்த தத்துவ கருத்துக்களை எல்லாம் நாம் நன்னூலில் உள்ள நூற்பாக்களை குறிப்பிடுவது போலே இவரும் வந்து அந்த தத்துவ கருத்துக்களை ஒரு 38 சூத்திரங்களாக எளிமைப்படுத்தி அதை அவர் வந்து நூற்பாவின் வடிவிலேயே அதனை அவர் கொடுத்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் இவருடைய தத்துவத்திற்கு அடிப்படை பின்புலமாக யார் இருந்தார் என்றால் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். அவர்தான் வந்து இவருடைய அந்த தத்துவத்திற்கு ஒரு அடிப்படையாக இருந்தார். இவரை மனதில் வைத்துதான் manonmaniam அந்த நாடகத்தில் வந்து சுந்தர சுவாமிகளின் மூலமாக தன்னுடைய தத்துவ கருத்துக்களை எல்லாம் manonmaniam sundaram pillai பேச வைத்திருப்பார் என்று ஆய்வுகள் பலவற்றில் நாம் காண முடிகிறது. அதோடு மட்டுமல்லாமல் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகளில் வந்து அவரும் பல நூல்களை இயற்றியுள்ளார். இப்போது நாம் சுந்தரம்பிள்ளையினுடைய தத்துவத்தை நாம் இன்றைக்கு புரிந்து கொள்வதற்கு கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் எழுதிய நூல்களை எல்லாவற்றையும் படித்து அதன் பிறகு நம்ம சுந்தரம்பிள்ளையினுடைய தத்துவத்தை நாம் படித்தால்தான் இருவருக்குமான அந்த தத்துவத்தன்மையை முழுமையாக நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு செய்தியையும் நாம் இந்த இடத்தில் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக அவருடைய ilakkiyam அப்படி என்கிற வகையிலே அவருடைய manonmaniam நாடகம் நூல் வந்து நாம் எல்லோரும் அதை பற்றி அடிப்படையான விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்திருக்கிறோம். அதில் வந்து ஒவ்வொரு பாத்திரத்தின் மூலம் ஒவ்வொரு விஷயத்தை அவர் வந்து ஒரு உரைநடையாக பேச வைத்திருப்பார். அதில் குறிப்பாக அவர் வந்து அந்த ஆசிரியப்பா நடையை வந்து உரைநடைக்கு சமமான ஒரு நடையாக அவர் அதில் பயன்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக இப்படிப்பட்ட பல்வேறு அறிவுப்புலம் சார்ந்த அந்த பெ. சுந்தரம்பிள்ளை சமகாலத்தில் எவ்வாறு எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய அறிவிற்கு அந்த சமகாலம் எத்தகைய அங்கீகாரத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும். அவருக்கு வந்து ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டி வந்து தன்னுடைய அந்த ஆய்வு நிறுவனத்திற்கான ஒரு உறுப்பினராக அவரை வந்து அந்த இடத்துல அவருக்கு உறுப்பினருங்கிற ஸ்தானத்தை வந்து அந்த காலத்தில் கொடுத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய உயர் கலாசாலை கழக உறுப்பினராகவும் அவர் இருந்திருக்கிறார். அதில் வந்து tamizh, ஆங்கிலம், வரலாறு, தத்துவம் ஆகிய பாடங்களுக்கான தேர்வு நிலை உறுப்பினராக சென்னை பல்கலைக்கழகத்தில் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். 1896ஆம் ஆண்டில் ராவ் பகதூர் என்னும் பட்டத்தினை வந்து சென்னை அரசாங்கம் வந்து அன்றைக்கு அவருக்கு வழங்கி இருக்கிறது. இப்படியாக சமகாலத்தில் இப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார்.
அவர் வந்து பம்மல் சம்பந்த முதலியாரோடு நெருங்கிய தொடர்புடைய, அதாவது அவருடைய அந்த manonmaniam நாடகம் வந்து அவர் வந்து ஒரு நாடகமா நிகழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவர் கொண்டிருந்தார். அப்ப அவர் உடன் இருந்த பலரும் வந்து இது படிப்பதற்கான ஒரு நாடகமாகத்தான் இருக்கிறது, இது நடிப்பதற்கான ஒரு நாடகமாக இல்லை என்று பலரும் கருத்து கூறிய பொழுதும் கூட பம்மல் சம்பந்த முதலியார் வந்து அவரை விட ஒரு 18 வயது இளையவர் இருந்தாலும் அவருடைய கருத்தினையும் அவர் கேட்டிருக்கிறார். அப்பொழுது அது ஒரு நாடகம் நடிப்பது என்றால் பார்க்கின்ற பார்வையாளர்கள் அனைவரையும் கவரக்கூடிய தன்மையில் அந்த நாடகம் இருக்கணும், அந்த மாதிரியான தன்மை இதில் இல்லை என்று அவர் சொன்ன அந்த கருத்தை கேட்டவுடன் அவர் வந்து அதை வந்து அதாவது ஒரு நடிப்பதற்கான ஒரு நாடகமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த முயற்சியை வந்து அவர் விட்டுடுறாரு. அதே சமயத்தில் இவர் வந்து அந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய உறுப்பினராக இருந்த பொழுது பம்மல் சம்பந்த முதலியாரினுடைய சதி சுலோசனை அந்த நாடகத்தினுடைய 50 பக்கத்தினை வந்து அவர் பாடப்பகுதியாகவும் அந்த காலகட்டத்திலே பாடத்திட்டத்திலும் சேர்த்துள்ளார் என்பதும் இந்த இடத்தில் நாம் குறிப்பிடத்தக்கது. பிற்காலத்தில் வந்து சுந்தரம் பிள்ளையை பற்றி பேசிய தமிழியல் அறிஞர்கள் எஸ். வையாபுரி பிள்ளை, உவேசா, எம்.எஸ். பூர்ணலிங்கம் பிள்ளை, உவேசா போன்றவர்களும் கே. கே. பிள்ளை அவர்களும் இவருடைய அறிவுத்திறத்தினை வந்து பலரும் சொல்லியிருந்தாலும் இவர்கள் எல்லோரும் ஒரு தனித்த நிலையில் அவர்கள் வந்து அவருடைய அறிவுத்திறத்தினை வந்து வெளிப்படுத்தியுள்ளார்கள். வையாபுரி பிள்ளை சுந்தரம் பிள்ளையை பற்றி குறிப்பிடும் பொழுது 19ஆம் நூற்றாண்டில் சிறந்த ஆய்வறிஞர்கள் ஒரு 6 பேரை என்னால் சுட்ட முடியும். அந்த 6 பெயர்கள் யார் யார் என்றால் சீவை தாமோதரம் பிள்ளை, we. Kanagasabai Pillai, Mayuram Vedanayagam Pillai, Poondi Aranganatha Mudaliar, Subramania Iyer, வே. சுந்தரம் பிள்ளை என்று ஒரு 6 பேர், அதாவது Thamizh சுடர்மணிகள் அந்த நூல்களில் இவங்களை பற்றிய குறிப்புகள்லாம் இருக்குது. அதுல வந்து இந்த என்னுடைய இந்த 19ஆம் நூற்றாண்டில் சிறந்த ஒரு 6 ஆய்வாளர்கள் யார் என்று இவர்களை குறிப்பிடுகிறார். இதில் சீவை தாமோதரம் பிள்ளை பழந்தமிழ் இலக்கியங்களை ஆராய்ந்து பதிப்பித்தவர், கனகசபை பிள்ளை பண்டைய நாகரிகத்தை புலப்படுத்தியவர், வேதநாயகம் பிள்ளை வசன நூலுக்கு அடிகோலியவர், அரங்கநாத முதலியார் தமிழாசிரியர்களை ஆதரித்து ஊக்கமளித்ததோடு மரபு வழுவாத பிரபந்தம் இயற்றியவர், சுப்பிரமணிய ஐயர் நவீனகத்தின் தந்தையாக விளங்கியவர், சுந்தரம் பிள்ளை Tamizh இலக்கிய ஆராய்ச்சி, Tamizh இலக்கிய சரிதம், Tamizh நாடகம், தத்துவ நூற்புலமை ஆகிய பல்முக துறையிலும் புலமை வாய்ந்தவராக விளங்கியவராக இவர் இருக்கிறார். இந்த அறுவரில் முதல் தரமான புதுநூல் இயற்றி Tamizh தொண்டு புரிந்தவர் சுந்தரம் பிள்ளையே என்ற ஒரு கருத்தினை தன்னுடைய முகவுரையிலேயே வையாபுரி பிள்ளை பதிப்பித்திருப்பது சுந்தரம் பிள்ளை அவர்களினுடைய ஆய்வு தரத்தினை எப்படியெல்லாம் பிற்காலத்தில் வந்து கூறியிருப்பார்கள் என்பதற்கு மிக சான்றாக அமைகிறது. அதே போல் உ.வே. சுவாமிநாத ஐயர் வந்து கேரளாவில் அரசு கல்லூரியில சுந்தரம் பிள்ளை வந்து ஆசிரியராக இருக்கும் பொழுது அங்கு ஒரு தமிழ் ஆசிரியருக்கு பணிக்கான ஒரு ஆள் தேவைப்படுகிறது. அப்பொழுது வந்து அவர் உவேசாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபாய் ஆரம்பத்துல ஊதியமாக கிடைக்கும். நீங்க தொடர்ந்து இருந்தீங்கன்னா படிப்படியாக உங்களுடைய ஊதியம் வந்து அதிகமாகும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து அங்க சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆனா உவேசா வந்து அது விரும்பியா நான் அங்க செல்லல அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு ஆங்கில புலமை அறிந்த வேறு ஒருவரை நியமித்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தன்னுடைய என் சரித்திரத்துல பதிவிட்டிருக்கார். உவேசா வந்து மனோன்மணியத்தை வந்து பாடமாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு அதுல மனோன்மணிய நாடகத்தின் சிறப்பான பகுதியிலே நான் விதந்து விளக்கியும் இருக்கிறேன், குறைபாடான இருக்கிற பகுதியில குறைகளையும் சொல்லி இருக்கிறேன். ஆனா நேரடியாக நான் சுந்தரம் பிள்ளைக்கு இதை பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை. யார் மூலமோ அவர் இந்த கருத்தினை தெரிந்து கொண்டு எனக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். நீங்கள் அந்த நூலில் என்ன மாதிரியான சந்தேகங்களை எல்லாம் நீங்கள் உங்களுக்கு எழுகிறதோ அவற்றையெல்லாம் எனக்கு ஒரு கடிதமாக எழுத சொல்லி பே. சுந்தரம் பிள்ளை அவராகவே முன்வந்து அவரிடம் அந்த கருத்தினை கேட்டிருக்கிறார். அதில் இவருடைய எந்த இடத்தில் சிறப்பாக இருக்கிறது என்பதையும் கூறி எந்த இடத்தில் அவருக்கு ஓப்பில்லாத இடத்தையும் சுட்டி காட்டியுள்ளேன். அதில் சுந்தரம் பிள்ளைக்கு ஏற்ற இடங்களை திருத்தியும் மற்ற இடங்களை அப்படியே விட்டும் அந்த நூல்களை அடுத்த பதிப்புகளை கொண்டு வந்து இருக்கார் அப்படிங்கிற கருத்தையும் என் சரித்திரம் நூலில் பதிப்பித்திருக்கிறார். எதுக்கு நான் இந்த இடத்தில் நான் சொல்ல வருகிறேன் என்றால், manonmaniam sundaram pillai அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் ஒரு ஆய்வியல் போக்கிலே தான் அவர் சொல்லியிருப்பார். எந்த ஒரு இடத்திலும் அதில் வந்து மாற்று கருத்துக்களையோ புது கருத்துக்களையோ யார் வேண்டுமானாலும் அந்த இடத்தை தருவதற்கான ஒரு இடத்தையும் அந்த இடத்தில் அவர் விட்டிருப்பார். அந்த ஆய்வு அணுகுமுறையை வந்து அவர் அவருடைய எல்லா நூல்களிலும் அவர் கடைபிடித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இந்த வரலாறு, தத்துவம், ilakkiyam இன்றைக்கு நாம் பாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ்தாய் வாழ்த்தாக நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் அந்த தமிழ்தாய் வாழ்த்தினை அவர் ஒரே மனோன்மணியத்திற்குரிய ஒரு வாழ்த்து செய்தியாக மட்டும் அவர் எழுதவில்லை. ஒரு தமிழ் மொழிக்கான ஒரு அடையாளமாகவும் ஆவணமாகவும் தமிழர்களுடைய வரலாற்றினுடைய தன்மைகளை சாறு பிழிந்த ஒரு பாட்டாகவும் தான் அவர் அதை எழுதியிருக்கிறார். அதில் எழுதியிருக்கும் பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து உடைக்கணும் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தெழுந்தே ஒன்றே பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்ற அந்த ஒரு பன்னிரு அந்த தாழிசைகள்ல அவர் அந்த இடத்துல எழுதியிருக்கிறார். அதில் எழுதின நம்ம பாடுகின்ற இந்த தமிழ்தாய் வாழ்த்து என்பதை நாம் ஒரு கடவுள் வாழ்த்து, ஒரு மொழி வாழ்த்து என்கின்ற ஒரு குறுகிய நிலையில் நாம் அதை பார்க்காமல் ஒரு திராவிட இனத்திற்கும் திராவிட மொழிக்குமான வரலாறு, தத்துவம், கல்வெட்டு போன்ற அத்தனை ஆராய்ச்சிகளினுடைய பிழிவாகத்தான் அவர் அந்த தமிழ்தாய் வாழ்த்தினை எழுதி திராவிட கருத்தியலுக்கு ஒரு தர்க்கபூர்வமான ஒரு வாழ்த்தினை எழுதியுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் நான் என்னுடைய நன்றி அறிதலை பெ. சுந்தரம்பிள்ளை அவர்களுக்கு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கவிதை வாயிலாகவும் bharathidasanனுடைய கவிதையின் வாயிலாகவும் கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, எம்மொழியும் ஈடாகாது இம்மொழிக்கு என்றுலகம் செம்மையுற கண்டு தெளிந்திடவே நம் இனிய செந்தமிழன் தெய்வ சிறப்பெல்லாம் யார் உரைத்தார் சுந்தரனைப் போல் தொகுத்து என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே போல அவருடைய இன்னொரு வையகமும் புகழும் திருவஞ்சி வளநாடதனை முடிசூடி செய்ய முறை செய்தர சாண்ட சேர மன்னர் சரிதமெல்லாம் ஐயமின்றி சிலையெழுத்து ஆய்ந்து சொன்ன பேரறிஞன் துய்ய சீலன் சுந்தரன் பேர் சொல்லி நாளும் போற்றுவோமே என்று kavithai என்றால் கற்பனையில் இருக்கும், கற்பனை கலக்காத ஒரு கவிதையை கவிமணியும், bharathidasan தேனருவி நூலில் நான் பெற்ற மக்களில் சுந்தரன் சிறந்தவன், நற்றமிழ் காக்க தன்னலம் துறந்தவன், தேன் போன்ற தமிழை வளர்க்க பிறந்தவன், செந்தமிழுக்கு உழைத்தே இறைந்தவன் என்று bharathidasanனுடைய கவிதையையும் பெ. சுந்தரம்பிள்ளையின் என்னுடைய நன்றி அறிதலாக கூறி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய பேராசிரியருக்கும் rojamuthiah நூலகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது எம் Thamizh, இனி எங்கும் Thamizh.